தூத்துக்குடி மாவட்டத்தில் பிளஸ் ஒன் மாணவன் விரட்டி விரட்டி அரிவாளால் வெட்டப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பட்டப்பகலில் நடந்த இந்த கொடூர சம்பவத்தின் பின்னணி என்ன என்பதை பார்க்கலாம்.
தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டத்தை அடுத்த அரிய நாயகிபுரத்தை சேர்ந்தவர் தேவேந்திரன். பதினேழு வயதான இவர் பாளையங்கோட்டையில் உள்ள தனியார் உதவி பெறும் பள்ளியில் பதினோராம் வகுப்பு படித்து வருகிறார். இந்நிலையில் பள்ளி செல்வதற்கு அரிய நாயகிபுரம் பேருந்து நிலையத்தில் இருந்து ஸ்ரீவைகுண்டத்திற்கு பேருந்தில் சென்று கொண்டிருந்தார். அப்போது இரண்டு இருசக்கர வாகனத்தில் மூன்று மாணவர்கள் பேருந்தை துரத்தியவாறே விரைந்தனர். கெட்டியம்மாள்புரம் பகுதியில் வைத்து பேருந்தை மறித்த கும்பல் அரிவாளோடு ஓடிச் சென்று தேவேந்திரனை கீழே இழுத்து போட்டனர். அவர்களிடமிருந்து தப்பிக்கும் முயற்சியில் தேவேந்திரன் தீவிரமாக இருந்த நிலையில் விடாமல் துரத்திய கும்பல் அவரது உடலில் பன்னிரண்டு இடங்களில் வெட்டிச் சாய்த்தது. இதையடுத்து பேருந்தில் இருந்தவர்கள் போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கவே அக்கும்பல் தப்பி ஓடியது. உடனடியாக விரைந்து சென்ற ஸ்ரீவைகுண்டம் டிஎஸ்பி ராமகிருஷ்ணன், இன்ஸ்பெக்டர் பத்மநாப பிள்ளை ஆகியோர் மாணவனை மீட்டு நெல்லை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மாணவனின் விரல்கள் துண்டாக வெட்டப்பட்டதால் அதனை ஒட்ட வைக்கும் முயற்சியில் மருத்துவர்கள் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் ஆக்சிஜன் பொருத்தப்பட்டு மாணவன் தீவிர கண்காணிப்பில் உள்ளான். இதுகுறித்து நடத்தப்பட்ட முதற்கட்ட விசாரணையில் மாணவர்களிடையே கபடி போட்டியில் ஏற்பட்ட மோதலின் காரணமாக மாணவன் வெட்டப்பட்டிருப்பதாக தெரிய வந்தது. சில நாள்களுக்கு முன்பு நடந்த கபடி போட்டியில் தேவேந்திரன் எதிர் அணியினரை தொட்டு அவுட்டாக்கியுள்ளான். இதில் கடும் கோபமடைந்த எதிரணியை சேர்ந்தவர்கள் சாதியை காரணம் காட்டி தகராறில் ஈடுபட்டுள்ளனர். அந்த சாதிக்காரன் எப்படி நம்மை தொடுவான் என பேசிக்கொண்டவர்கள் தேவேந்திரனை கொலை செய்ய முடிவெடுத்தனர். இதன் காரணமாகவே சம்பவத்தின் போது தங்களை தொட்டார் என்பதற்காக இடது கையில் ஐந்து விரல், வலது கையில் ஒரு விரல் என ஆறு விரல்களையும் துண்டாக வெட்டியதாக கூறப்படுகிறது. இதையடுத்து குற்றவாளிகள் பதினேழு வயது சிறுவன் உட்பட மூன்று பேரை போலீசார் கைது செய்து விசாரித்து வருகின்றனர்.